ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை விட்டு விலகி இருப்பவர் மீண்டும் உன் வசம் ஆக வேண்டுமென்று நீ என்னிடம் கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். கவலை கொள்ளாதே. எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன் மனம் விரும்பும் உறவு யாராக இருந்தாலும் சரி, உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உருவாக்கி உன் காலடி தேடி வர வைக்கிறேன். நம்பிக்கையோடு ஒரே ஒரு முறை இதை மட்டும் செய்துவிடு. உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது நீ அனுபவிக்கும் இன்னல்களை நீக்கி உனக்கான சந்தோஷத்தை இரட்டிப்பாக உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். ஒருவர் பேச்சை கேட்டுக்கொண்டு உன்னிடம் பேசாமல் உன்னை நாடி வராமல் இருக்கும் உன் உயிரான உறவு எந்த மூலையில் இருந்தாலும் உன் காலடி தேடி வருவார், உன் வசம் ஆவார், உன் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடப்பார். நம்பிக்கையோடு எதை நீ செய்கிறாயோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன்னுடைய வாழ்க்கையில் நீ பல துன்பங்களை இப்பொழுது அனுபவித்து வருகிறாய். அந்த துன்பத்திலிருந்து உன்னை மீட்டு உன் உயிரான உறவை உன் வசம் ஆக்குகிறேன். இதை மட்டும் ஒரு முறை செய்துவிடு. ஒரு வெற்றிலையை வாங்கி அதில் யார் உன்னோடு பேச வேண்டுமோ, யார் உன் வசம் ஆக வேண்டுமோ அவருடைய பெயரை எழுதிவிட்டு உன்னுடைய பெயரையும் எழுதிவிடு. கருப்பு மையிலால் இதை எழுது. ஸ்ரீம் க்ளீம் ரிங் காமாக்கியா தேவி வசி வசி என்று எழுதிவிட்டு அந்த வெற்றிலையை மடித்து உன்னுடைய பூஜை அறையில் வைத்துவிடு. 3 நாட்கள் கழித்து அந்த வெற்றிலையை ஒரு தீபத்தில் எரித்துவிடு. எந்த உறவாக இருந்தாலும் சரி, மூன்றாவது நாள் உன்னை அழைத்து பேசுவார், உன் காலடி தேடி வருவார். உன்னுடைய வாழ்க்கையில் எது நடக்க வேண்டுமோ அது நடந்தே தீரும். உன் உயிரான உறவை உன் காலடியில் கொண்டு வந்து நான் சேர்க்கிறேன். ஓம் சாய்ராம்.